என்னுடைய உரையின் தலைப்பு தலைமுறை தாண்டியும் தமிழ், பக்கத்திலே ஒரு கேள்விக்குறி. தலைமுறை தாண்டியும் தமிழ் நிலைக்குமா, வாழுமா என்று பல ஆண்டுகளாகவே நான் மேடைகளில் முழங்கி வருகின்றேன். அத்தனை மேடைகளிலும் இந்த மேடையிலும் கூட நம் தொன்மை பெருமையை, தொன்மை புகழைத்தான் பாடிக்கொண்டிருக்கிறோமே ஒழிய, இந்த தலைமுறையை சார்ந்த இந்த தமிழுக்கு என்ன செய்திருக்கின்றோம் என்ற கேள்விதான் எஞ்சியிருக்கிறது. இந்த அரங்கிலே என் பார்வையில் படும் முகங்களை பார்த்தால் ஒரு 40, 50, 60 கடந்த முகங்களாகத்தான் இருக்கின்றன. நமது அடுத்த தலைமுறையின் பிரதிநிதிகளை இங்கே காணவில்லை. ஆகவேதான் நான் எல்லா மேடைகளிலும் வலியுறுத்தி சொல்வது, எங்களுடைய பார்வை அடுத்த தலைமுறையை நோக்கியதாக இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லை. தமிழின் பெயரால் நாம் எடுக்கும் எந்த முயற்சியிலும் அடுத்த தலைமுறையை நோக்கியதான பார்வை இல்லை. உங்களுக்கு தெரியும், நானும் ஒரு நாடோடியாக உலகமெங்கும் பல்வேறு நாடுகளுக்கு போயிருக்கின்றேன். முக்கியமாக நமது மக்கள் புலம்பெயர்ந்து வாழும் நாடுகளுக்கு சென்றிருக்கின்றேன். அங்கெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட தமிழ்ச் சங்கங்கள் இருக்கும். குறைந்தது 2 அல்லது 3 தமிழ்ச்சங்கம், இல்லை 5 தமிழ்ச்சங்கம் உள்ள இடங்களுக்கும் போயிருக்கின்றேன். ஏற்கனவே தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழும் சில நாடுகளுக்கு நானும் போயிருந்தேன். சிஷல்ஸ், மொரிஷியஸ், ரீயூனியன், குவாதுலூப் என்று எல்லா நாடுகளிலும் வாழும் தமிழர்கள் அவருடைய பெயர்கள் தமிழாக இருக்கின்றன. ஆனால் ஒரு எழுத்து கூட, ஒரு சொல் கூட தமிழ் அவர்களுக்கு தெரியாது. நான் உலகின் பல்வேறு நாடுகளில் அதிகமாக ஈழத்து தமிழர்கள் வாழும் நாடுகளுக்கு சென்று வருகின்றேன். இந்த எல்லா நாடுகளிலும் நான் அவதானித்த ஒன்று, 83ஆம் ஆண்டுக்கு பிறகு புலம்பெயர்ந்து சென்றவர்களுக்கு அந்த பெற்றோருக்கு தமிழ் உணர்வு இருப்பதால் தம் பிள்ளைகள் தமிழ் கற்க வேண்டும் என்று வற்புறுத்தி பாடசாலைகளுக்கு வார இறுதியில் அழைத்துச் செல்கின்றார்கள். அந்த பிள்ளைகளும் கூட தாய் தந்தையின் வற்புறுத்தலுக்காக படிக்கின்றார்கள். ஆனால் பெரும்பாலும் 5ஆம் ஆண்டு வரைதான் அவர்களுடைய கல்வி. 5ஆம் ஆண்டுக்கு பிறகு அவர்கள் பள்ளிக்கூடத்திலே அவர்கள் அதிகமாக அவர்களுடைய நேரத்தை செலவழிக்கும் நேரம், அந்த காலம் முழுவதும் அவர்களுக்கு அந்நிய மொழிதான் காதில் விழுகிறது.